Hi friends, welcome back to our channel Annai Homes and Enterprises. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இப்போ இருக்க காலத்தில் கல்யாணம் பண்ணுறவங்க பொண்ணு அழகா படிச்சிருக்கான்னு பார்க்குறதில்ல, சொந்த வீடு இருக்கான்னு தாங்க கேட்குறாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், சொந்த ஒரு இடம் வாங்கி சொந்தமாக வீடு கட்டுங்க அப்படின்னு. இடம் வாங்க நம்ம பணக்காராக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, திறமை இருந்தால் போதுங்க. வாங்க நம்ம சைட் பார்க்க போகலாம். நம்ம சைட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுக்காதவங்க லைக்கும் கொடுங்க, அப்படியே மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களை உடனே வந்து சேரும். அப்படியே நம்ம சேனலை போடுற வீடியோஸை உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்னு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ண ஹோப்பாக இருக்கோம். இதாங்க நம்ம சைட். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் தாங்க. சென்னைன்னு சொன்னாலே எல்லாருமே மைண்டில் வர்றது தாம்பரம் தாங்க. ஏன்னா தாம்பரம் அவ்வளோ ஃபேமஸுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து, ஸ்கூல், காலேஜஸ், மார்க்கெட்ஸ், தேட்டர்ஸ்னு ஹாஸ்பிட்டல், இப்படி இங்கே ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டி நகர்னு சொன்னால் அது நம்ம தாம்பரம் தாங்க. அவ்வளோ பிஸியஸ்ட் ஏரியாங்க. இப்படி எல்லா சைட்லேயும் டெவலப் ஆன நம்ம சென்னை தாம்பரம் வெஸ்டில் சுந்தரம் காலனியில் தாங்க நம்ம சைட் இருக்குது. இங்கேருந்து நம்ம வேர்ல்ட் ஃபேமஸான college MCC, Madras Christian College, Prince College, Cyvet College, Sadak Mohammed College nearby few மினிட்ஸில் ட்ராவலில் தாங்க இருக்குது. ஐடி ஜோன்ஸும் ரொம்பவே கிட்டவேங்க. ஸ்கூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கிரைஸ்ட் கிங் ஸ்கூல்ஸ் இருக்குது, சென்ட் ஜோசப் ஸ்கூல் இருக்குது, கார்லி ஹை செகண்டரி ஸ்கூல் இருக்குது, சிஎஸ்ஐ ஸ்கூல் இருக்குது. இப்படி எல்லாமே பெஸ்ட்டாகவே இங்கே இருக்குங்க. ஜியான் ஸ்கூலும் இங்கே தாங்க இருக்குது. சென்ட் ஜான் ஸ்கூல் ரொம்பவே கிட்டங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டல், ஹாஸ்டல், தியேட்டர், ஷாப்பிங் மால்னு செம்மையாக டெவலப் ஆன ஏரியாங்க நம்ம தாம்பரம் ஈஸ்ட். நம்ம எங்கே போகணுன்னாலும் இங்கே வந்து தாங்க போகணும். ஏன்னா இதாங்க ஹாட்ஸ்பாட் ஆஃப் சென்னை. அது மட்டும் இல்லைங்க, இங்கே புண்ணிய ஸ்தலங்களும் நிறையவே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா CMDA அப்ரூவ்டான பிளாட்டுங்க. 40க்கு 82ன்னு டோட்டலாக 3280 square feet land area இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஓல்டு ஹவுஸுங்க. ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்க. ரோட் பார்த்தீங்கன்னா 24 ஃபீட் ரோடுங்க. இங்கே காம்பவுண்ட் போடப்பட்டிருக்குங்க. இந்த சைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 crore 30 lakhs தாங்க. இங்கே குடிக்க தண்ணியும் அவ்வளோ நல்லாவே இருக்குங்க. நல்ல ஒரு ரெசிடெண்ட்டான ஏரியாங்க. பக்கத்துலேயே எல்லா வசதியும் இருக்குங்க. ஸ்கூல், காலேஜஸ்னு நீங்கள் எங்கேயுமே அவுட்டரில் போக வேணாங்க, எல்லாமே நியர்பை தாங்க. பஸ்ஸும் நமக்கு கிட்டவே இருக்குங்க. ஃபெசிலிட்டி பார்த்தோன்னா பஸ்ஸு, ஸ்கூலு, காலேஜஸ், மால், தேட்டர்னு மெடிக்கல் ஷாப்ஸ்லேருந்து ஷாப்பிங் மால் வரைக்கும் ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்குங்க.
இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக வந்து நம்ம ஹவுஸை பார்த்து புக் பண்ணிவிடுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தாங்க. இதை நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸாக பண்ணி தரோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.